வணக்கம். ஒரு வேடிக்கையான ஒரு செய்தி பார்த்தேன். லெஜண்ட் சரவணாவும் சூர்யாவும் தீபாவளியில் மோதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன். ரெண்டு பேர் படமும் வருது. லெஜண்ட் சரவணா படமும் வருது, சூர்யாவும் படத்துன்னு வருது. சூர்யாவுடைய ரேஞ்சு வேறு, லெஜண்ட் சரவணாவுடைய ரேஞ்சு வேறு. லெஜண்ட் சரவணா வந்து ஒரு முதலாளி. அவர் முதலாளியாக இருந்து இருக்கிற பணத்தில் ஏதாவது ஒரு மிச்சத்தில் ஏதாவது ஒரு பண்ணணுமேங்கிற ஒரு ஆர்வத்தில் அவர் சினிமாவுக்கு வந்தவரே தவிர, சினிமாவனால் அவர் சம்பாரித்து இப்போ பெரிய மாடு மா மாட மாளிகைகள் கோ கூட கோபுரங்கள் கட்டணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. சினிமாவில் நம்ம நடிக்கணும், நம்ம பேர் வரணும், நம்ம அப்படி ஒரு லெஜண்ட் சரவணான்னு எப்படி வியாபாரத்தில் பேர் வாங்கிட்டோமோ அதே மாதிரி சினிமாவிலும் பேர் வாங்கணுங்கிற ஆசை அவருக்கு. அவருக்கு இந்த விருதுகள் இந்த அது மேலெல்லாம் அவருக்கு நம்பிக்கை கிடையாது, அது அவருக்கு தேவையும் இல்லை. இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஒரு ஞாபகம் வந்ததுன்னா, அதாவது இன்னும் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த தீபாவளி அன்னைக்கு இவங்க ரெண்டு பேர் படம் மாத்திரம் வரப்போகிறதில்ல, வேறு சிலருடைய படங்களும் வரப்போகுது. இருந்தாலும் இவங்க இந்த ரெண்டு பேர் படத்தையும் ஒப்பிட்டு சிலர் வந்து ஊடகங்களில் சொல்லியிருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. உண்மையிலேயே இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரும் இயக்குனர் பாரதி ராஜாவும் ஒரு சமயம் மோதிக்கிட்டாங்க. ரெண்டு பேர் படங்களும் ஒரே நேரத்தில் வெளியாச்சு. அது சம்மந்தமாக எனக்கு ஒரு நினைவு வந்தது. பாரதி ராஜா நிழல்கள்னு ஒரு படம் எடுத்தார். அந்த நிழல்கள் படத்தில் வந்து நம்ம நி ரவி, வாகை சந்திரசேகர், இப்போ வாகை சந்திரசேகர், அப்போ சந்திரசேகர், இந்த மாதிரி முக்கியமான நடிகர்கள். இதில் ராபர்ட் ராஜசேகர், அந்த ரா ராஜசேகர் அவர் நடிச்சிருந்தார். பின்னாடி ராபர்ட் ராஜசேகர்னு சொல்லி சேர்ந்து டைரக்ட் பண்ணாங்கல்ல, அதில் இருந்தாங்க. அப்போ அவர் பாரதி ராஜாவுக்கு பக்க துணையாக இருந்தது வந்து மணிவண்ணன். மணிவண்ணன் தான் அவர் அப்போ அசோசியேட் டைரக்டராக இருந்தார். அப்போ அந்த காலத்தில் என்ன ஒரு பேர் இருந்ததுன்னா, பாக்யராஜ் இல்லாமல் ஒரு படம் பண்ண மாட்டார். அது இந்த படத்துக்கு இந்த நிழல்களுக்கு பின்னாடி தான் அந்த மாதிரி ஒரு இது வந்தது. அதே நேரத்தில் வறுமையின் நிறம் சிகப்புன்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன், ஸ்ரீதேவி இவங்களை வச்சு ஒரு படம் பண்ணார் பாலச்சந்தர். ரெண்டுமே வறுமையை பற்றிய படங்கள், வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றிய படம், ரெண்டுமே ரெண்டும் கருத்தியல்படி. இப்போ அந்த டைரக்டர்ஸ்களுடைய நோக்கம், அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்தந்த படங்களில் பதிய வைக்கும், பதிக்கும், கால் பதிக்கும், எடுத்து சொல்லும். இவர் ஒரு ஆங்கிளில் சொல்வார், அவர் ஒரு ஆங்கிளில் சொல்வார். ஆக ரெண்டு பேர் படங்களையும் அந்த மக்கள் வந்து ரொம்பவும் எதிர்பார்த்தாங்க. நிழல்கள் படத்தினுடைய பட்ஜெட் வந்து இந்த நான் கரெக்டாக சொல்லணும் இல்லையா, அதனால் அன்றைய நினைவு எடுத்து ஒரு விவரம் வச்சுருக்கேன். பாரதி ராஜாவுடைய நிழல்கள் வந்து நாற்பத்தி ஆறு லட்சம், வறுமை நிறம் சிவப்பு வந்து அறுபத்தி ஏழு லட்சம். ரெண்டுமே வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி சொல்லிட்டுன்னு சொன்னேன். இது தீபாவளி அன்னைக்கு மோதிக்கிட்ட படங்கள்.
இதில் நிழல்கள் வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் இரநூத்தி முப்பது தியேட்டர்களில் ரிலீஸ் ஆச்சு. அதில் நாற்பத்தாறு வந்து ஏ சென்டர்னு சொல்லுவாங்க, நூற்றி பதினஞ்சு வந்து பி சென்டர்னு சொல்லுவாங்க, அறுபத்தி ஒம்பது வந்து சி சென்டர்னு சொல்லுவாங்க. இந்த வறுமை நிறம் சிவப்பு வந்து இரண்டு இரநூத்தி பன்னிரெண்டு தியேட்டர்களில் ரிலீஸ் ஆச்சு. ஏ சென்டர் எண்பத்தி ஒன்று, பி சென்டர் வந்து எண்பத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு சி சென்டர். இந்த ஏபிசி இந்த மூணு சென்டர்களையும் கவர் பண்ணது இது. நிழல்கள் வந்து ஒரு கோடியே மூணு நாலு கோடி எட்டு ஏரியாக்களில் விற்பனை. சென்னை மட்டும் வந்து இருபத்தி மூணு லட்சத்துக்கு போச்சு. வறுமை நிற சிவப்பு வந்து ஒன்று புள்ளி நாற்பது கோடி எட்டு ஏரியாவுக்கும் பேசப்பட்டது. சென்னையில் மட்டும் இருபத்தி ஏழு லட்சம் போச்சு. இருபத்தி ஏழு லட்சம் விலை விற்கப்பட்டது. இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ தெரியுமா? நிழல்கள் வந்து எழுபது புள்ளி ஆறு ஜீரோ லட்சம். இருபத்தஞ்சி நாட்கள் தான் ஓடுச்சு. கொலாசல் ஃப்ளாப் அப்படின்னு சொன்னாங்க. சரி, வறுமை நிற சிவப்பு எப்படி? ரெண்டு புள்ளி ஆறு ஏழு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. நூறு நாட்கள் ரெண்டு ஏரியாவில், ஐம்பது நாட்கள் ஏழு ஏரியாவில் போச்சு. சூப்பர் ஹிட்டு, நல்ல கலெக்ஷன், நல்ல பேர். இந்த நிழல்கள் படத்துக்கு அசோசியேட்டாக இருந்து ஒர்க் பண்ணவர் யாருன்னா மணிவண்ணன். அப்போ அசோசியேட் டைரக்டராக இருந்தார் பாரதி ராஜாட்ட. ஸ்கிரிப்டெல்லாம் எழுதுவார், உதவிகள்லாம் செய்வார். ஏடின்னு சொல்லுவாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்க. அவர் தான் அந்த படத்துக்கு உதவி பண்ணார். இந்த படம் சரியாக ஓடலை, தோல்வி அப்படின்னு உடனே விமர்சகர்கள்னு இருக்காங்கல்ல, அவங்க என்ன எழுதுனாங்கன்னா, பாரதி ராஜா வந்து பாக்கியராஜ் இல்லாமல் ஜெயிக்க முடியாது, அவர் அதனால தான் இந்த படம் தோல்வி அடைஞ்சது அப்படின்னு சொல்லி ஒரு முத்தாய்ப்பாக எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எழுதுனாங்க, எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எழுதுனாங்க. இது பாரதி ராஜா மனசில் அப்படியே உறுத்துச்சு. பாக்கியராஜ் இல்லாமல் நம்ம ஜெயிக்க முடியாதா, என்னென்ன கொடுமையாக இருக்குது, அவன் இல்லாமல் நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி அலைகள் ஓய்வதில்லை எடுத்தார். அலைகள் ஓய்வதில்லை சூப்பர் ஹிட்டு, நல்லா போச்சு. முத்துராமன் பையன் நம்ம கார்த்திக், ராதா ரெண்டு பேரும் அறிமுகமான படம் அலைகள் ஓய்வதில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போ தான் சொன்ன உலகத்துக்கு அவர் சொல்லாமல் சொன்னது, பாக்கியராஜ் இல்லாமையும் நான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத சொன்னார். இங்கே பாலச்சந்தர், இங்கே ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு தான்னாலும் அப்போ வந்து ரெண்டு பேருமே தொழில் ரீதியாக அவங்கவுங்க லைனில் போய்கிட்டு இருந்ததை விமர்சகர்கள் வந்து வேறு வேறு பார்வையாக பார்க்க ஆரம்பித்தாங்க. பட் ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவுக்கு வேண்டியவர்கள். இந்த நிழல்கள் படம் தோல்வி அடைஞ்சாலும் பாரதி ராஜா வந்து சினிமாவுக்கு சில முக்கியமான பிரமுகர்களை கொடுத்துருக்காரு. சில பெரிய நன்றி கொடைன்னே சொல்லலாம் அதை. எப்படின்னா, சந்திரசேகர் அவர் ஒரு நடிகரானார். ரவி நிழல்கள் பேர் வந்தது, நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். வைரமுத்து அதுக்கு முன்னாடி தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனார் வைரம். அதே மாதிரி இவர்களோட வளர்ச்சிக்கு அந்த படம் மிகவும் உதவிகரமாக இருந்ததுங்கிறத சொல்கிறதுக்காக சொல்கிறேன். சில கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து நிழல்கள் படம் கொடுத்தது. வறுமை நிறம் சிகப்பு திரையும் உலகநாயகன் கமல்ஹாசனை கொடுத்தது. அகில உலக அளவில் பேர் போன ஒரு நடிகர்னு பேர் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. இன்னும் அவர் சில புதுமைகளையும் புரட்சிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறத நான் சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ அவர் வெளிநாட்டில் இருக்கார், அமெரிக்காவில் இருக்கார். அவர் ஏழாம் தேதி ரிட்டர்ன் அப்படின்னு கூட சில தகவல்கள் சொன்னாங்க. ஆனால் அவர் ஏழாம் தேதி வரலை. நாங்கள் விசாரித்த போது சார் அந்த மாதிரி நாங்கள் யாரும் டிக்கெட் பண்ணல போடலை சார், போயிருக்காரு, ஃபாரின் போயிருக்காரு. அது கூட அவர் அமெரிக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. சார் ஃபாரின் போயிருக்காரு, எப்போ ரிட்டர்ன்ங்கிறத அவர் சொல்லித்தான் எங்களுக்கு தெரிய வரும், அப்போ தான் நாங்கள் டிக்கெட் போடுவோம் அப்படின்னு சொல்லி அவருங்கிறது பண்ணார். இன்றைக்கி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆஸ்கார் நாயகன், ஆஸ்கார் கமிட்டியில் அவர் மெம்பராக இருக்கார். படங்களை தேர்ந்தெடுக்கிறது எந்த வகையான படங்களை தேர்ந்தெடுக்கணும், எந்த வகை, அதாவது அவங்க முடிவு பண்ணுவாங்க. அது அந்த அந்த அளவுக்கு ஒரு பெருமையை கே பாலச்சந்தருடைய சீடன், அவருடைய கண்டுபிடிப்பு கமல்ஹாசன். இன்னைக்கு அவர் நல்ல பேர் எடுத்து நல்லது இருக்கார், பாலச்சந்தருடைய நன்கொடை. சரி, இதில் இந்த ரெண்டு படத்தை பற்றி சொன்னேன்ல, ரேடியோவில் வந்து அதிகமாக ஒளிபரப்பப்பட்டது, பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டது வறுமை நிறம் சிவப்பு தான். அந்த தகவலும் இருக்குது. அந்த தகவல் எப்படின்னா, அது கிட்டத்தட்ட அறநூற்றி ஏழு தடவை பாடல்கள், அறுநூற்றி ஏழு தடவை பாடல்கள், அது வந்து நூற்றி ஆறு தடவைகள் பாடல்கள் ஒளிபரப்பாயிருக்கு ரேடியோவில். அந்த ஒரு தகவலும் இருக்குது. ஆக இப்போ இது இதை இதை எதுக்காக சொல்ல வந்தான்னா, அந்த ரெண்டு பேர் படங்கள் மோதுதல், அதன் விளைவு ரெண்டு பெரிய நடிகர் டைரக்டர்கள் மோதிக்கிட்டாங்க. இப்போ அதுக்கு பிறகு துல்கர் சல்மானும் நம்ம சிவகார்த்திகேயனும் மோதிக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மோதின படம் ஏற்கனவே ரெண்டு வந்து வெற்றிகரமாக பம்பர் ஹிட் அடிச்சது. இப்போ இவங்க புதுசாக என்னன்னா, Madarasi Sivakarthikeyan, A R Murugadoss direction, Kaantha, Dulquer Salmaan, Rana Daggubati நடிக்கிற படம். இதில் ராணா டகுபதி அந்த துல்கர் சல்மான் நடிக்கிற படம் நம்ம லட்சுமிகாந்தன் கொலை வழக்கை மையமாக வச்சு எடுக்கப்படுகிற காந்தாங்கிற பேரில் வருது அந்த படம். இதை வந்து சிவப்பு, அதாவது ஒரு கோரமான முகத்தை, சிவகார்த்திகேயனுடைய ஒரு கோர கோரமான முகத்தை இந்த படத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏஆர் முருகதாஸ் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு படங்கள் வந்த பிறகு தான் அது எப்படி என்னங்கிறத தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லி நன்றி. நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.